கூட்ட நெரிசல்ல 41 பேர் உயிரிழந்தப்ப வந்து எம்பிக்கள் குழுவை வந்து பாஜக அனுப்புனாங்க. அதே மாதிரி ஆந்திரால ஒரு 10 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில அங்க பாஜகவோட எம்பிக்கள் குழு போய்
இல்ல, இது ரொம்ப நல்ல கேள்வி, நீங்க நினைச்சிட்டு கேட்டுட்டு இருக்கீங்க.
இது வந்து எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல மட்டும் பாஜக இது போன்ற ஒரு அரசியல் செய்யறதா ஒரு குற்றச்சாட்டு.
அதெல்லாம் குற்றச்சாட்டு ஒண்ணும் இல்ல. இப்ப அங்க வந்து சந்திரபாபு நாயுடு எதனால அது நடந்ததுன்னு அங்க போய் பார்த்து அவங்க அதற்கான அறிக்கையை கொடுத்துடுறாங்க. தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னா எதனால நடந்ததுன்னு என்னைக்குமே நமக்கு யாருக்கும் தெரியாம இருக்கு. ஆக இதுல ஒரு கான்ஸ்பைரசி இருக்குன்னு நாங்க நம்புறோம். அதனால நாங்க அனுப்பணும். அங்க கான்ஸ்பைரசி இல்லைன்னு நாங்க நம்புறோம். அதனால நாங்க ஆள் அனுப்பல, அவ்வளவுதான்.
எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை மட்டும்
எதிர்கட்சின்னு இல்ல, போன உயிரை நாங்க பாக்குறோம், உயிரை மட்டும்தான் பாக்குறோம். உயிரை அங்க அதான் அங்க வந்து அதுல வந்து ஒரு கான்ஸ்பைரசி இல்லைன்னு நாங்க நினைக்கிறேன். இங்க கான்ஸ்பைரசி இருக்கு நிச்சயமா. கரூர்ல நடந்ததில் பிரச்சனை இருக்கிறது, அதனால நாங்க பண்ணோம்.
முதலமைச்சர் நள்ளிரவே முதலமைச்சர் நள்ளிரவே போய் நின்றார்
நள்ளிரவு போன நடந்துதா இல்லையா?
சார். உடனே ஒரு
நள்ளிரவு நடந்துதா இல்லையா? முதலமைச்சர் போனது இருக்கட்டும், முதலமைச்சர் போகாம தடுத்தாரா இல்லையா?
ஆந்திரால வந்து
நீங்க தமிழ்நாட்டை பாருங்கப்பா.
காவல்துறை அனுமதி இல்லாம நடந்துச்சு.
அதனாலதான் நான் சொல்றேன்,
இல்ல இல்ல
கேக்குறது தேசிய தலைமை
தமிழ்நாட்டுல
இல்ல இல்ல, அது காவல்துறை அனுமதி இல்லாம நடந்த நிகழ்ச்சி.
ஒரு இல்ல இல்ல ஒரு நிமிஷம், இல்ல நான் பதில் இல்ல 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 ஒரு நிமிஷம் நான் சொல்லிக்கிறேன் ஒரு நிமிஷம்.
காவல்துறை அனுமதி இல்லாம நடந்தது.
அதே பாதுகாப்பு குறைபாடு, அதே கூட்ட நெரிசல், பாஜகவோட நிலைப்பாடு மட்டும் இரட்டை வேடமா இருக்கு.
ஒன்னும் ரிட்டையர்ட் இல்ல, அங்களே நாங்களும் வருத்தம் தெரிவிச்சோம். அதே மனதிற்கு வேதனையாக இருக்கிறது. ஆனா அங்க தானாக நடந்தது கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இங்க தானாக நடக்கவில்லை என்பதுதான் எல்லாரோட குற்றச்சாட்டும். அந்த தானாக நடக்கவில்லை என்பது நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, அந்த எம்பிக்கள் வரும்பொழுது அங்க பாதித்த ஒருவராவது நீங்க ஏன் வந்தீங்கன்னு சொன்னாங்களா? எல்லாரும் பொங்கி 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 தங்களது பிரச்சனைகளை வெளிப்படுத்தினார்கள். அதனால அங்க தானாக நடந்தது மனதிற்கு வேதனையாக இருக்கிறது. உங்களை மாதிரி நான் உயிரிழந்ததுல வந்து நான் வந்து கேள்வியை மாத்தி கேட்கல. இங்கே தானாக நடக்கவில்லை என்பதை நாங்கள் நம்புகிறோம். அதனால நாங்க கோரிக்கை வைத்தோம். அதனால எங்களோட எம்பிக்கள் குழு வந்தது. இதை எந்த சபையிலையும் சொல்ல நான் தயங்க மாட்டேன், அவ்வளவுதான். அங்க ஒரு செந்தில் பாலாஜி இல்ல, ஆந்திரால செந்தில் பாலாஜி இல்ல, செந்தில் தான் இருக்காரு, பாலாஜி இருக்கிறாரு, பாலாஜி இருக்கிறாரு, செந்தில் இல்ல. அங்க இங்க செந்தில் பாலாஜி இருக்கிறாரு கரூர்ல. இதுதான் பட்டவர்த்தனமா சொல்றேங்க. ஆமாங்க, ஆந்திரால பாலாஜி தான் இருந்தாங்க, இங்க செந்தில் பாலாஜி இருந்தாரு. அதனால நாங்க அங்க அனுப்ப மாட்டோம், இங்க அனுப்புவோங்க, அவ்வளவுதான்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.